ஹாய் காய்ஸ், இங்கே ஒரு ப்ளவுஸில் கைக்காக துணி ரெண்டு கைக்கும் மயில் வச்ச மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இப்போது இதை நம்ம ரெண்டாக மடித்து போட்டு கை வெட்டணும். சுற்றளவு ஒரு எட்டு அல்லது ஒம்பது இருந்துச்சுன்னா இந்த டிசைன் அப்படியே கரெக்டாக வச்சு நாம் தைச்சிட முடியும். ஆனால் நான் தைக்க போகிற ப்ளவுஸ்க்கு கை சுற்றளவு வந்து பதினஞ்சு வருது. பாதியாக மடித்து போடுறப்போ ஏழரை வேணும். ப்ளஸ் தையலுக்காக வேறு எக்ஸ்ட்ராவாக நம்ம விடணும். அதனால் கண்டிப்பாக இதில் நம்ம ஒட்டு போட்டு தான் தைச்சாகணும். எப்படி ஒட்டு போடுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டிசைனும் சமமாக வரா மாதிரி, அதாவது ரெண்டு கைக்கும் சென்டரில் வரா மாதிரி மடித்து போட்டுக்குவோம் ரெட்டையாக. லைனிங் துணியில் கைக்கு நான் வெட்டி வச்சுருக்கிறேன். அந்த கையில் ஒரு சென்டருக்காக ஒரு கோடு ஒன்று பிரிச்சுக்குவோம். அந்த கோடு இந்த டிசைனில் வரா மாதிரி வச்சுக்குங்க. வச்சுட்டு அதை சுற்றி ஒரு அரை இன்ச்சுக்கு கோடு ஒன்று போட்டு அதோடு நாம் வெட்டிடலாம். இப்போ இந்த லைனிங்கை விரித்து போட்டால் நம்ம பார்த்தாலே தெரியும் இப்போ எந்த அளவுக்கு ஒட்டு போடணும் அப்படிங்கிறத. இப்போது இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா நம்மளுடைய மெட்டீரியல், அதை விட ஒரு ஒன்றரை இன்ச் உள்பக்கமாக, அதாவது எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி டேப்பை வச்சு இந்த லைனிங் துணியோட எண்டு வரைக்கும் நாம் அகலத்தில் எடுத்துக்கணும். உயரம் அதே மாதிரி லைனிங் துணியை விட ஒரு ஒரு இன்ச், அதாவது கை வெட்டி வச்சுருக்கிறத விட ஒரு இன்ச் அதிகமாக உயரம் இருக்கிற மாதிரி ரெண்டு பீஸ் நம்ம எடுத்துக்கணும். அதை இந்த மாதிரி கட் பண்ண இடத்துல வச்சு நம்ம தைச்சிட்டு மறக்காமல் ஓவர்லாக்கிங் போடணும். அதே மாதிரி இதை வெட்டுறதுக்கு முன்னாடி ஒட்டு போடுறதுக்கு தேவையான துணி இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு தான் நாம் ப்ளவுஸையே வெட்ட ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி தைச்சதுக்கு அப்புறமா இங்கே ஒரு படிமான தையல் போட்டுறணும். இந்த மாதிரி ஒட்டு போட்டதுக்கு அப்புறமா நம்ம லைனிங்கில் கை வெட்டி வச்சுருக்குறோம் இல்லையா, அதில் அந்த சென்டரில் டிசைன் வரா மாதிரி வச்சு நம்ம பொதுவாக வந்து லைனிங் ஒட்டுற மாதிரியே ஒட்டி திருப்பிடலாம்.